வர்றாருல, அவருக்கு நாங்கள் தண்ணி பிடிச்சிருக்கு பாரம்பரியாக அந்த பரமாக பண்ணிட்டு வருவோம்.
ஆமாம். ஆ சரி
இது 3 மாதம் பாடமாக பண்ணுவோம்.
சரி சரி.
நாங்கள் வந்து மாவட்டம் விருதுநகர் மாவட்டம், ஊர் காரியாபட்டி. காரியாபட்டியில வந்து 3 மாதம் பாடமாக நாங்கள் பண்ணி வச்சுட்டு வருவோம். பாரம்பரியமாக பரம்பரையாக அதை பண்ணி வருவோம்.
அப்படியா? ஆட்டு தோல் இது ஃபுல்லாக எத்தனை வருஷமா சேகரிப்பீங்க?
அது 3 மாதத்துக்கு முன்னாடியே பாடம் பண்ணிடுவோம்.
பாடம் பண்ண வச்சுருங்க.
ஆமாம்,
அது ஆட்டு தோல் முடி முடியா இருக்க முடியாது, எப்படி டியூனிங் பண்ணுவீங்க? எங்க?
அதை மொத எடுத்து சுண்ணாம்பு கல் இருக்குல்ல, அது நீர் தீர்த்து அதை நல்லா பரட்டி 2 மட்டும் 3 மட்டும் பரட்டி வைப்போம்.
ஆமாம்.
அப்புறம் அந்த ரோமத்தை க்ளீன் பண்ணுவோம்.
ஆ
ரோமத்தை க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் அவரம் குலை அதை போட்டு இது பண்ணுவோம், பரட்டி வைப்போம்.
ஆ
அப்புறம் கடுக்கா போடுவோம்.
புரியுது. கடுக்கா பொடியா?
கடுக்கா போடுவோம். அப்புறம் கருவலம்பட்டை
சரி.
நறுக்கி செஞ்சு அதை இடிச்சு செஞ்சு அதை போட்டு அந்த தொழிலை இப்போ கொண்டு வருவோம்.
ஆ
பரம்பரையாக அதை பண்ணிக்கிட்டு வருவோம்.
சரி. ஆ
இது தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. எங்கள் விட்டு எங்கள் பாட்டம் போட்டோம், எங்கள் காலத்தை அத்தனை பாட்டம் போட்ட காலத்தில் செஞ்சுட்டு வரோம். நாங்கள்
ஆ ஆ
செஞ்சுட்டு பம்பு செட் பண்ணுன்னா அவங்க பீச்சாங்கலாமும் வாங்கிட்டு வருவாங்க.
சரி.
அதை வந்து வாங்கி வச்சு இதில் நாங்கள் ஆட்டுவோம். இதில் அதில் முதல்ல தண்ணி ஊற்றி
ஆ ஆ
இதில் பம்பு செட் பண்ணி,
ஆ இதில் தச்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், இதுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். அதுக்கு
ஆ சரி. அதான் இது வந்து கழுத்து பகுதி, ஆட்டோட கழுத்து பகுதி, கழுத்து பகுதி.
ஆமாம், கழுத்து போதி தண்ணி ஊற்றி கட்டி விட்டுருவோம்.
சரி.
இதில் பீச்சாங்கலா வச்சு பம்பு வச்சு
ஆ
இதில் பீச்சாங்க பம்பு வச்சு கட்டி விட்டு அளவுக்கு அடிப்போம்.
அழகாட்ட அடிவா. சரி, இது ஃபுல்லாக கை தையல் தான் என்ன?
ஆமாம், கை தையல் தான், நரம்பு தையல், கை தையல் தான்.
இது ஃபுல்லாக கை தையல். இது நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க கை தையல்.
நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இது எப்படி சைஸ் தகுந்தாப்புல இருக்கா ரேட்டு? இல்லை எப்படி என்ன ரேட்ல இருந்து ஆரம்பிக்குது?
சைஸ் தகுந்தாப்புல இருக்கு. 500லேருந்து 1000 வரையும் இருக்கு.
ஆனால் இது என்ன வகையான ஆட்டுத்தோல்ண்ணே? இது
ஆடு, செம்பரி ஆடு, வெள்ளை ஆடு.
எல்லாமே கலந்து தான் வரும்.
ஆமாம்.
இந்த பை மாதிரி நம்ம தச்சு கொடுக்கணும்.
சரி, இப்போ பையன் வந்து தனியாக வெளியே எடுத்துட்டு வரணும், நீங்கள் தச்சு மட்டும் கொடுப்பீங்க.
கடைக்காரங்க சொல்லணும், நீங்க எந்த கடையில எடுக்கிறீங்களோ அந்த கடைக்காரன் வந்து இதை தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
சரி சரியா. ஆ
கடைக்காரங்க சொல்லாம நாங்க யாரும் தைக்க மாட்டோம்.
சரி, இப்போ ஒரு பை தைக்கிறது கூலி எவ்வளோண்ணே வரும்?
ஒரு பை தைக்கிற கூலி 100 ரூபா.
100 ரூபா ஃபுல்லாக எது இருந்தாலும் சரி.
100 ரூபா ஒரு பை தைக்கிறதுக்கு. அது சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, எந்த ஐட்டமா இருந்தாலும் சரி, 100 ரூபா ஒரு பை தைக்கிறது.
ஆ பம்பு வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
பம்பு வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்தா நான் ரெடி பண்ணி கொடுப்பேன்.
ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
வாங்கிட்டு கடையில புது மாடலில் விற்கிது பம்பு, வாங்கிட்டு வரணும்.
ஆ ஃபுல்லாக கை தையல் தான் என்ன?
எல்லாமே கை தையல் தான்.
அதில் மிஷின்லாம் இறங்காது, மிஷின் இல்லை இதுக்கு,
மிஷின் வந்து பின்னு உடையும், அதாவது ஊசி உடையும்.
ஊசி உடையும்.
நம்ம இந்த சாதாரண இந்த ஊசியை கொஞ்சம் கடுக்கா இருந்தா இது உடையும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த முனி இருக்கு பாத்தீங்களா, இந்த இது வந்து நறுக்குன்னு குத்துனா உடஞ்சு போயிடும். ஒரு பைய பொறுத்து இருக்கு. இந்த பைய தைக்க கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆகும்.
ஆ
இந்த பெரிய பைய தைக்க, சின்ன பைய தைக்கணும் அரை மணி நேரம், 20 நிமிஷம் அவ்வளோ ஆகும்.
அப்படியா?
குறைஞ்ச நிமிஷம். ஒரு மனுஷன் சராசரி 25 பை தான் தைக்க முடியும் ஒரு நாளைக்கு.
அவ்வளோதான் தைக்க முடியும்.
காலைல 6 மணி வரை சாயங்காலம் 6 மணி வரை ஒரு 25 பை தான் தைக்க முடியும். கொஞ்சம் வாசம் அடிச்சா 30 பை தைக்கலாம், அவ்வளோ தைக்க முடியும். அதுக்கு மேலே தைக்க முடியாது.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த வேலை பார்த்துக்கிறீங்க?
இது எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து நான் இந்த வேலை பார்க்குறேன். ஃபஸ்ட்டு அப்பா பார்த்தா அப்படி கடை ஓட்டுருக்கு.
ஆ சரி.
ஆமாம், எனக்கு பாட்டமுத்து 3 தலைமுறை, எனக்கு தெரிஞ்சு 3 தலைமுறை ஆயிடுச்சு.
3 தலைமுறை. ஆ
3 தலைமுறை அந்த வேலை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பார்த்துக்கிறீங்க.
இப்போ அப்பாவுக்கு அடுத்து நான், எனக்கு அடுத்து என் பிள்ளைய வந்துக்கிட்டு தான் இருக்குங்க.
ஆ ஆ. பரம்பரையாக பரம்பரையாக பண்ணிக்கிறீங்க.
பரம்பரை பரம்பரையாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த இதில் எந்த நாங்கள் எல்லாரும் அவங்க ஒரு வேலை இருக்குது கிடையாது.
சரி ஓகேண்ணே. ஆ
இது நாங்கள் 3-4 மாதம் இந்த வேலை பார்ப்போம். தை மாதமே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
4 மாதம். ஆ ஆ ஆ.
தை மாதத்துலேருந்து இந்த மாதம் வரையும் இந்த வேலையை மட்டும் பார்ப்போம். வேற எந்த பச்சையா தோல் வைப்போம், அதாவது உரிச்ச தோல் பச்சையா எடுப்போம்.
சரி சரி. ஆ ஆ
அதை எடுத்து நாங்கள் இந்த மாதிரி மிஷின் பாடம், அதாவது கைப்பாடம்ன்றது வந்து அந்த இருக்கு பாருங்க,
ஆ. இது வந்து கைப்பாடம்.
அது நாங்கள்
ஆ ஆ.
கைப்பாடம். ஆமா, இது இந்த அலமலையான் செய்யற துண்டுதல் தான், வேற எதுவுமே கிடையாது.
லாபம் கிடைச்சாலும் சொற்ப லாபம் தான் கிடைக்கும்.
லாபம்ன்றது வந்து இதுல கிடைக்கவே கிடைக்காது.
ஏ
ஆமா, தோல் வந்து 110 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி.
இந்த பாடம் செய்யற இந்த கலர் வாரதுக்கு 200 ரூபா கொடுத்துருக்கு.
ஆ
இது அப்படி அயன் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமாம்.
ஒரு தோலுக்கு 110 ரூபா, தைக்கிறதுக்கு 100 ரூபா.
ஆ 100 ரூபா.
ஒரு காணிக்கை மாதிரி கடமை முடிஞ்சா போதும் அப்படின்னு தான் நாங்கள் இதை எடுத்துட்டு வரோம்.
ஆ
தோல் எடுத்தோம்னு வச்சுங்களேன், 10 தோல் ஓட்டையாயிரும், டேமேஜ் தோல் 3 தோல் அதில் டேமேஜை நாங்கள் கழிக்கிறோம்.
ஆமாம், 10 ரூபா டேமேஜ் வரும்.
தோல் எடுத்த 10 தோலுக்கு 100 ரூபான்னு மாதிரி அதில் 1000 ரூபா போச்சு, இதில் 2000 போச்சு, இதில் 2000 போச்சு.
1000 ரூபா. 1000 ரூபா போச்சு. ஆ
அப்போ மொத்தம் 3000 எங்களுக்கு லாஸ் ஆயிருச்சு. வார வழியில வண்டி வாடகை ஒரு
ஆ ஆ. தைக்கிறதுக்கு.
ஒரு தோலை தைக்கிறதுக்கு பெரிய தோப்புறமா தைக்கிறதுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்.
ஆ
ஒரு சின்ன தோப்புறம்னா ஒரு 10 நிமிஷம், 25 30 தோல் தைக்கலாம்.
ஆ.
இப்போ காலையில் 8 மணிக்கு உக்காண்டமாக்கும் அதே ஒரு 5 மணிக்குள்ளே ஒரு 25 தோல் தைக்கலாம்.
அது வந்து கேட்குறேன், ரெடிமேடாக தச்சு வைக்க மாட்டீங்களா?
ரெடிமேடெல்லாம் தைச்சி வைக்க மாட்டோம். சாமி மாதிரி வந்து பார்க்கணும்ல, அது வந்து ஓட்டை எது இருக்கா அப்படின்னு சொல்லி உள்ள இது அவங்க பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச தோப்புறமா எடுத்து அதுக்கப்புறம் அவங்க செலெக்ஷன் பண்ணி அவங்க கொடுப்பாங்க.
ஆமாம். ஆ ஆ.
அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தையலுக்கு வரும்.
இப்படி நீங்கள் நெருங்கி நெருங்கி வைக்க இந்த வழியாக தண்ணி வராதானே?
இல்லைண்ணே, வாய்ப்பு இல்லைண்ணே. நாங்கள் மடித்து கொடுக்குறனால அதில் வராது.
வாய்ப்பு இல்லை.
அதில் வந்து தண்ணி கசிவு ஆகாது. தோப்புறம் வந்து ஊறும். நம்ம மனுஷன் தோலே இந்த அளவுக்கு கறி எலும்பு நரம்பு அம்புட்டு இருந்த ஊரையில் இந்த ஆட்டுத்தோல் வந்து என்ன பண்ணோம், நம்மளுக்கு வந்து இது வந்து ஆட்டுத்தோல் உள்ளே இருக்கிற கறி எலும்பு எல்லாமே எடுத்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ வெறும் தோலுதே.
எடுத்தாச்சா?
உள்ளே வந்து தண்ணி நிற்கையில அந்த தண்ணிக்கு அதுக்கும் ஊறதான் செய்யும்.
இது
அதில் தான் தையலில் உழுது தையலில் உழுதுன்னு சொல்லி சாமி மாருக சொல்கிறாங்க. ஆனால் அது தையலில் வராது, தோப்புற ஊறி வருது.
இது சரியா.
ஊரில் வந்து 3 மாதம் வேலை. நாங்கள் வந்து இதில் வந்து தையலில் வந்து பரம்பரை பரம்பரையாக எனக்கு தாத்தன் பாட்டன் புட்டதுலேருந்து இந்த தையல் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
எங்கள் அப்பாவுக்கு அடுத்து இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து அழகருக்கு ஒரு சேவை மணிக்கே பண்ணிக்கிறீங்க.
அழகருக்கு ஒரு சேவை மாதிரிக்கே. ஏதோ கை கால் சுகம் வேணும்ல, எல்லா சாமியும் நல்லா இருக்கிற மாதிரி நம்மளும் நல்லா இருந்தா சரி.
ஆமாம், அது இருக்குது.